அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம Dua for success, அதாவது வெற்றிக்கான ஒரு துவாவை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக யாரெல்லாம் இந்த துவாவை ஓதுறாங்களோ அதோட நன்மைகள் எல்லாம் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவுடைய இது அல்லாஹும்ம ஜல்னா முஃப்லிஹீன், யா அல்லாஹ் எங்களை வெற்றிகரமான மனிதர்களாக ஆக்குவாயாக இன்ஷா அல்லாஹ். நம்ம ஒவ்வொரு செயலும் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதி நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அல்லாஹ் நிச்சயமாக நம்மளை வெற்றிகரமான நம்மளுடைய நம்மளுடைய செயலுக்கு ஒரு வெற்றியையும் தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வாழ்க்கையும் வெற்றிகரமாக மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதே போல் இஸ்லாத்தை பற்றிய பல கேள்வி பதில்களை பற்றியும் தகவல்களை பற்றியும் இனி நம்ம சேனலில் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு.